வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக மீடியாக்கள் மாதிரி ஒரு ஒஸ்டான மீடியாக்களை நீங்கள் வேர்ல்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு சில வருடங்களுக்கு முன்பாக சென்னை கலாஷேத்ரா மையம் இருக்குல்ல, அந்த மையத்தில் பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பூதாகரமாக்குனாங்க தமிழக மீடியாக்கள். அங்கே இருக்கக்கூடிய ஹரிபத்மன் அப்படிங்கிற ஆசிரியர் மீது பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இதுக்கு ஒத்து ஊதுனது யாரு அப்படின்னா, அந்த கலாஷேத்ரா மையத்துடைய முன்னாள் தலைமை ஆசிரியராக இருந்த லீலா சாம்சன் அப்படிங்கிறவங்க தான் இது மாதிரி அந்த ஹரிபத்மன் அப்படிங்கிற ஆசிரியர் மீது பிளேம் பண்ணுறாங்க. ஆமாம், ஏத்தினா அப்படிங்கிற ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த ஹரிபத்மன் அப்படிங்கிறவருக்கும் கனெக்ஷனு அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசினாங்க அந்த லீலா சாம்சன் அப்படிங்கிறவங்க. மீடியாக்கள்லாம் அதை தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இது மாதிரி சென்னை கலாஷேத்ரா மையத்தில் இப்படி நடந்துருச்சாமே அப்படி நடந்துருச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு டிபேட் ஷோலாம் நடத்தினாங்க. இப்போது அந்த பாலியல் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுக்கு ஒத்து ஊதுன இந்த லீலா சாம்சன் அப்படிங்கிறவங்க இருக்காங்களே, அவங்க சிம்பிளாக அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் நான் சொன்னதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சுக்கோங்க, இது மாதிரி எதுவுமே நடக்கலை, சென்னை கலாஷேத்ரா மையத்தில் இது மாதிரி எதுவுமே நடக்கலை, நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன், அந்த ஏதினா அப்படிங்கிறவங்களுடைய பேர், அந்த ஹரிபத்மன் அவங்களுடைய பேரெல்லாம் நான் ராங்காக சொல்லிட்டேன், நான் செஞ்ச தப்பை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சமூக வலைதளத்தில் பதிவு போட்டு கடந்து போகிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுடைய மனசை நினச்சி பாருங்க. செய்யாத தப்புக்கு இது மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸெல்லாம் அந்த டீச்சருடைய நிலைமையை நினச்சி பாருங்க. அப்பயும் அந்த டீச்சருடைய மனைவி வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணாங்க. இப்போ அவங்களுடைய தரப்பு தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இதை தமிழக மீடியாக்கள் ஏன் வந்து இப்படி பூதாகரமாக்குனீங்க? ஏன் ஒரு விஷயத்துல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறது தெரியாம அவரை தப்பாவே சித்தரிச்சிடுறது, மக்கள் மத்தியில் மக்கள் பார்க்கும்போது அவர் தப்பு தான் செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்துறது. ஆனால் இப்போ பாருங்க என்ன நடந்திருக்கு, நான் தான் தப்பு பண்ணேன், நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பல்ட்டி அடிச்சிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் அந்த லட்சணத்தில் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பிரதமர் மோடி கனடாவுடைய ஹெட்டை சந்திச்சார்ல. ஏன்னா கனடாவில் தான் ஜி செவன் சம்மிட் வந்து நடந்துச்சு. அந்த சந்திப்பு நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஏன்னா சிஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிற அமைப்பு, அது என்னப்பா C S I S, Canadian Security Intelligence Service அப்படிங்கிறது சிஎஸ்ஐஎஸ், அதாவது கனடாவுடைய உளவு அமைப்பு. இந்த கனடாவுடைய உளவு அமைப்பு ஃபர்ஸ்ட் டைமு ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய காலிஸ்தானி ஆதரவாளர்கள் இருக்கானுங்களே, அவனுங்க கனடாவுடைய மண்ணில் இருந்துக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு எதிராக சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்தியாவில் சில வயலன்ஸை தூண்டி விட்டு இருக்காங்க கனடாவுடைய சாயில இருந்துட்டு இந்த காலிஸ்தானி பிரிவினைவாதிகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைமு சிஎஸ்ஐஎஸ் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம இந்தியாவுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பிரைம் மினிஸ்டர் கனடாவுடைய ஹெட்டுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக கனடாவுடைய உளவு அமைப்பு காலிஸ்தானி பிரிவினைவாதிகளை இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு கிடைத்த பெரும் வெற்றி. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. என்னன்னா, டெல்லியில் மழை பெஞ்சிருக்கு, அதில் மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய வீடியோ. இப்போ இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்ன பதிவு போடுறாங்க? டெல்லியில் ஸ்டேட் கவர்மெண்ட் பாஜக, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக, எம்சிடி உடைய மேயர் வந்து பாஜக, லெப்டினன்ட் கவர்னர் இருக்கார்ல அவர் வந்து பாஜக. ஆனால் பாருங்க, கொஞ்ச நேரம் பெஞ்ச மழைக்கு டெல்லி தாக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தி கூட்டணி ஆதரவாளர் பதிவு போட்டிருக்காரு. டெல்லியில் bjp ஆட்சிக்கு வந்து ஆறு மாதம் கூட ஆகலை, நூறு நாள் கிட்ட தான் ஆகுது. ஆனால் டெல்லியில் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க எத்தனை வருஷம் இருந்திருக்காங்க? ஆம் ஆத்மி பார்ட்டி பத்து வருஷம் டெல்லியில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்பாக காங்கிரஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. பதினஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ், பத்து வருஷம் ஆட்சியில் இருந்த ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஆதரவாளர்கள் மூணு மாசம் ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து மூணே மாசமான பாஜகவினரை பார்த்து என்ன இது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதுதான் ஆகச்சிறந்த நகைச்சுவை அப்படின்னு பாஜக இந்தி கூட்டணிக்கு செக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார்ல, அண்ணாமலை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றதை அதிமுகனால ஏத்துக்க முடியல. அண்ணாமலை கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருக்காங்க. இப்போ மூத்த பத்திரிகையாளர் மணி இந்த ஆட்சி அதிகாரத்தை பங்கு கேட்பது குறித்து ஒரு நாலு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகள் பங்கு கேட்பது அவங்களுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. எல்லா கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டாங்க, அதுக்கான கெப்பாசிட்டி ஓட்சியார் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் பங்கு கேட்பாங்க. இப்போ bjp க்கு பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் தமிழகத்தில் இருக்கு, ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். அப்போ அவங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறத நான் தப்பு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து பேசியிருக்காரு. பாஜக ஆட்சியில் பங்கு கேட்பதில் எந்த தவறும் இல்லை, முதுகெலும்பு இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அண்ணாமலை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கிறாரு, அதுக்கு தான் மூத்த பத்திரிகையாளர் மணி சொல்றாரு, முதுகெலும்பு இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும். ஓட்டு கேட்கும் போது மட்டும் வாகனத்தில் கூட்டணி கட்சிகளுடைய கொடிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஓட்டு கேட்குறீங்க. எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரம் திமுக அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கணுமா, கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி பேசியிருக்காரு. அவருடைய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.